தூக்கம் வந்துருச்சு. என்னம்மா என்ன தேடுறீங்க பூசுமா? என்னம்மா தேடுது? சரி தூங்கு. இந்தா இட்லி சாப்பிடு வா. அக்கா உனக்கு இட்லி தரேன், தரட்டா? வா அப்படியா. இட்லி சாப்பிட்றியா? ம் ம் இட்டு வா, தள்ளி வா வா. இட்லி பிடிக்கும் நம்ம செவிலிக்கு, சாப்பிட்றாங்க. இதே இது அம்முக்கு வந்து தோசை தான் பிடிக்கும். இவங்க வந்து கொஞ்சம் பசியுடைய ஆள். எனி டைம் நல்லா பசியாக சாப்பிடுவாங்க.
இங்கிட்டு திரும்பு, கிழக்க எல்லாம் தூங்குது. போய் மீன்.
கதவு போட்டுங்க. வெளியில் ஓடணுமா பாருங்க. நைட் ஆகிட்டா போதும், எங்கேயாவது வெளில ஓடிடணும். செவிலிமா இந்தா வா, இட்லி சாப்பிடுவியா? எப்பயுமே பிளேட்டில் வைப்போம். இந்த வீட்டில் வந்து இதுக்கான பிளேட்லாம் கிடையாது. ஸோ அதனால் பார்க்குறவங்க தப்பாக நினச்சிக்காதீங்க. இங்கே வா மியா. இன்னைக்கு ஃபுல்லாக மாப் போட்டுருக்கேன், க்ளீனாக தான் இருக்குது தர. மியா என்னத்தையும் தேடுறாங்க, அப்போ இருந்து என்ன தேடுறாங்கன்னு தெரியல. என்னம்மா இங்கம்மா வா, இங்கே வா கருவாடே. செவி தூங்குற மாதிரி தூங்குவாங்க, அப்புறம் ஓடி போயிடுவாங்க. வெளியில போகணுமா மியா? வெளில போகணுமா? அந்த வீட்டுக்கு போறியா? போ, அப்படின்னா போய் தூங்கு போ. கதவு தர. பப்பிமானா கதவை பிடிச்சி எப்படின்னா திறந்துருவான். பூனைக்கு திறக்க தெரியாது. லேசாக திறந்திருந்தா கையை பிடிச்சி அப்படியே நகட்டிடுவாங்க. இது ஃபுல்லாக கதவு டோர் க்ளோஸ் ஆகிறதுனால அதெல்லாம் திறக்க முடியல.
என்னம்மா திரும்பி பார்க்காத பாரு. இட்லி வேணாமா? இந்தா வா சாப்பிடுவா. சாப்பிடலையப்பா? எல்லாரும் ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய் எல்லாருக்கும் இரவு வணக்கம். எல்லாரையும் நான் பார்க்க வந்திருக்கீங்க. செவிலியே, உன் பேர் என்ன பேர்ப்பா? செவிலி சொல்லு. என்னோட பேர் செவிலி. என்னுடைய பாப்பா ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க பேர் அம்மு. மியா இங்கே பாருமா. இவங்க சரியான தூங்கு மூஞ்சிங்க, உட்காந்துட்டே தூங்குவாங்க செவிலி. அம்மு அப்படி இல்லை, அவங்களுக்கு தூக்கம் வந்துச்சுன்னா ஒரு இடத்த போய் கரெக்டாக கட்டில் ஏறிடுவாங்க, ஏறி அங்கே போய் படுத்துடுவாங்க. எந்திரிச்சி வ வாங்க அப்படின்னா வரவே மாட்டாங்க. ஆனால் இவங்கெல்லாம் அப்படி இல்லை, இவங்க கொஞ்சம் லேசாக சத்தம் கேட்டாலும் டக்குன்னு எந்திரிச்சிருவாங்க. எப்பயுமே எல்லா பூனைகளையும் இன்னைக்கு நைட்டு காட்டுவேன் நான். இன்றைக்கி இவங்க ஒருத்தவங்க தான் மாட்டிக்கிட்டாங்க, மற்றவங்க எல்லோரும் வந்து எஸ்கேப் ஆகிட்டாங்க. இங்கே ஃபுல்லாக மழை பெஞ்சதுனால அவங்க வந்து வேகமாக போய் தூக்கம் வந்து போய் தூங்க போயிட்டாங்க. இதில் வந்து செவிலி மட்டும் இன்றைக்கி இந்த வீட்டில் வந்ததுனால நான் இருக்கிறேன். செவிலிமா, இந்த அண்ணே வரான், வா தூங்குமா, வா ஓடியா. எழுந்துச்சி போக முடியல, தூங்க முடியல, என்னெல்லாம் பண்ணுறான்னு பாருங்க. ஒவ்வொரு ரியாக்ஷன் காமிச்சிட்டே இருப்பா செவிலி வந்து. மியா இருந்தா இட்லி சாப்பிடலையா? புசி யாருமா? யாருது? யாருக்கு பிள்ளை? என் குட்டி பாப்பா எங்க இருக்கா? என் குட்டிச்சல எங்க இருக்கு? செவிலி எங்க இருக்கா? கொசு கடிக்குதா? கொசு கடிக்குதா உன்னை? நல்லா கடிக்கட்டும். உட்காந்துட்டே தூங்குறேல, கடிக்கட்டும் உன்னை. என்ன பாப்பா தூங்கலாமா? மியா செவிலிமா செவாலி தூக்கத்தை பாரு, கண்ணை பாரு. பக்கத்துல வரைக்கும் போனாலும் பாருங்க தூக்கம் தான், பயமே இல்லை. பயம் இல்லைல்ல செவிலிக்கு. மியா தான் அண்ணன் வரேன் பாரு, எந்தி கதவை திறக்கட்டும், இங்கிட்டு வந்துருப்பா. இப்படியே வந்துரு, இப்படியே வந்துரு.
செத்து போகுது.
சாப்பிட்டாச்சு போதும்.
ம் ம், தூக்கம் வந்துருச்சு. சாக்கு போட்டிருக்காங்க நாய்களுக்கு. அதில் வந்து இவ வந்து படுத்துக்கிட்டா. தூக்கம் வந்துருச்சு செல்ல பிள்ளைக்கு. சரி குட் நைட் சொல்லியா மியா? குட் நைட் பாப்பா. நல்லா கொரட்டை விட்டு தூங்க ஆரம்பிச்சிருச்சு. பார்க்குறது பாருங்க, தூங்கிட்டா நினச்சா முழிச்சு பார்க்குறா. என்ன செவிலி, என்னப்பா? பாய் சொல்லிடு. Bye, good night. Idli வேணாமா? சரி தூங்கு. காலைல பசியில் கத்து. இல்லை இந்த பூனை வந்து சின்ன குழந்த மாதிரி தாங்க கத்திக்கிட்டே இருக்கும். நமக்கே எரிச்சலாக இருக்கும், என்னடா பூனை இப்படி கத்துமா அப்படின்ட்டு. பசிச்சா போதும் வீல் வீல் கத்திக்கிட்டே இருப்பாங்க. ம் ம் முடிச்சாச்சு.
எப்போ பார்த்தாலும் வேலையே இல்லையா? எப்போ பார்த்தாலும் போட்டேன் திங்கிறது காலைல கெட்டு போயிடும்.
ஓகே பாய் சொல்லியா மியா? மியா பாய்.
இட்லியை திங்கணும், மிச்சம் போடக்கூடாதுன்னு சொல்லியாச்சு.
என்னம்மா? சரி பாய் சொல்லிடு. பாய்
காது கேட்குதா இல்லையா?
சொல்லுங்க.